ஏப்ரல் மாதம் 28ஆம் தேதி, பாஸ்கா காலம் 2ஆம் வாரம், திங்கட்கிழமை. முதல் வாசகம்.
திருத்தூதர் பணிகள் நூலிலிருந்து அருள்வாக்கு. அதிகாரம் 4, இறை வசனங்கள் 23 முதல் 31 முடிய. விடுதலை பெற்ற சீடர்கள் தங்களைச் சேர்ந்தவர்களிடம் வந்து தலைமை குருக்களும் மூப்பர்களும் தங்களுக்கு கூறிய யாவற்றையும் அறிவித்தார்கள். இவற்றை கேட்ட யாவரும் ஒரே மனத்துடன் தங்கள் குரலை கடவுள் பால் எழுப்பி பின்வருமாறு மன்றாடினர். ஆண்டவரே, விண்ணுலகையும் மண்ணுலகையும் கடலையும் அவற்றிலுள்ள அனைத்தையும் படைத்தவர் நீரே. எங்கள் தந்தையும் உம் ஊழியருமாகிய தாவீது வாயிலாக தூய ஆவி மூலம் வேற்றினத்தார் சீறி எழுவதேன்? மக்களினங்கள் வீணாக சூழ்ச்சி செய்வதேன்? பூவுலகின் அரசர்களும் தலைவர்களும் ஆண்டவருக்கும் அவர்தம் மெசியாவுக்கும் எதிராக அணிவகுத்து நின்றனர் என்று உரைத்தீர். அதன்படியே இந்நகரில் உம்மால் அருள் பொழிவு பெற்ற உம் தூய ஊழியராகிய இயேசுவுக்கு எதிராக ஏரோதும் போந்தியு பிலாத்தும் பிற இனத்தவரோடும் இஸ்ராயேல் மக்களோடும் ஒன்று திரண்டனர். உமது கைவன்மையும் உமது திட்டமும் முன்குறித்த அனைத்தையும் அவர்கள் செய்து முடித்தனர். இப்போது கூட ஆண்டவரே, அவர்கள் அச்சுறுத்துவதை பாரும். உம் அடியார் முழு துணிவுடன் உமது வார்த்தைகளை எடுத்துக் கூற அருள் தாரும். உமது தூய ஊழியர் இயேசுவின் பெயரால் உமது கையை நீட்டி நோயுற்றோருக்கு நலமளியும். அடையாளங்களும் அரும் செயல்களும் நடைபெறச் செய்யும். இவ்வாறு மன்றாடியவுடன் அவர்கள் கூடியிருந்த இடம் அதிர்ந்தது. அவர்கள் அனைவரும் தூய ஆவியால் ஆட்கொள்ளப்பட்டவர்களாய் கடவுளின் வார்த்தைகளை துணிவுடன் எடுத்து கூறினர். ஆண்டவரின் அருள்வாக்கு.
இறைவா, உமக்கு நன்றி.
நற்செய்தி வாசகம். மறுபடியும் பிறந்தாலன்றி எவரும் இறையாட்சியை காண இயலாது. யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 3, வசனங்கள் 1-8 வரை. அக்காலத்தில் பரிசேயர் ஒருவர் இருந்தார். அவர் பெயர் நிக்கதேம். அவர் யூத தலைவர்களுள் ஒருவர்.
அவர் ஒரு இரவில் இயேசுவிடம் வந்து, ரபி, நீர் கடவுளிடமிருந்து வந்த போதகர் என்பதை நாங்கள் அறிவோம். கடவுள் தம்மோடு இருந்தாலன்றி நீர் செய்யும் இவ்விரு அடையாளங்களை யாரும் செய்ய இயலாது என்றார். இயேசு அவரை பார்த்து, மறுபடியும் பிறந்தாலன்றி எவரும் இறை ஆட்சியை காண இயலாது என மிக உறுதியாக உமக்குச் சொல்லுகிறேன் என்றார். நிக்கதேம் அவரை நோக்கி, வயதான பின் ஒருவர் எப்படி பிறக்க முடியும்? அவர் மீண்டும் தாயின் வயிற்றில் புகுந்து பிறக்க முடியுமா என்று கேட்டார். இயேசு அவரை பார்த்து, ஒருவர் தண்ணீராலும் தூய ஆவியாலும் பிறந்தாலன்றி இறையாட்சிக்கு உட்பட இயலாது என்று மிக உறுதியாக உமக்குச் சொல்லுகிறேன். மனிதரால் பிறப்பவர் மனித இயல்பையுடையவர், தூய ஆவியால் பிறப்பவர் தூய ஆவியின் இயல்பையுடையவர். நீங்கள் மறுபடியும் பிறக்க வேண்டும் என்று நான் உமக்கு கூறியது பற்றி நீர் வியப்படைய வேண்டாம். காற்று விரும்பிய திசையில் வீசுகிறது, அதன் ஓசை உமக்கு கேட்கிறது. ஆனால் அது எங்கிருந்து வருகிறது என்றும் எங்கு செல்லுகிறது என்றும் உமக்கு தெரியாது. தூய ஆவியால் பிறந்த அனைவருக்கும் இது பொருந்தும் என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
அன்புக்குரியவர்களே, இன்றைய முதல் வாசகத்தில் யூத தலைமைச் சங்கத்தாரால் அச்சுறுத்தப்பட்ட சீடர்கள் கடவுளை நோக்கி மன்றாடுவது குறித்து வாசிக்கின்றோம். இந்த ஜெபத்தில் அவர்கள் ஜெபித்த ஒரு விஷயம் நம் கவனத்தை ஈர்க்க வல்லதாக இருக்கிறது. இந்நகரில் உம்மால் அருள் பொழிவு பெற்ற உமது தூய ஊழியராகிய இயேசுவுக்கு எதிராக ஏரோதும் போந்தியு பிலாத்துவும் பிற இனத்தவரோடும் இஸ்ரேல் மக்களோடு ஒன்று திரண்டனர் என்று அவர்கள் சொல்லிவிட்டு, உமது கைவன்மையும் உமது திட்டமும் குறித்து அனைத்தையும் அவர்கள் செய்து முடித்தனர் என்று சொல்லி மன்றாடுகின்றனர். அதாவது கடவுள் தனது திட்டத்தை நிறைவேற்ற ஏரோதுவையும் பிலாத்துவையும் யூத தலைவர்களையும் பயன்படுத்தி கொண்டார் என்பதுதான் இங்கு பொதிந்துள்ள செய்தி. விவிலியத்தின் அடிநாத செய்திகளில் ஒன்று, கடவுள் தன் மக்களை நல்வழிப்படுத்தவும் அவர்களை செம்மையின் பாதையில் நடத்திச் செல்லவும் அம்மக்களின் எதிரிகளை கூட தன் கருவியாக பயன்படுத்துகிறார் என்பதாகும். யூதாவின் எதிரியாக இருந்தது பாபிலோனியா. எதிரியாகிய இந்த பாபிலோனியாவை கடவுள் தன் கருவியாக பயன்படுத்தி இஸ்ரேல் மக்களை நல்வழிப்படுத்தினார் என்ற செய்தியை பழைய ஏற்பாட்டில் நாம் பார்க்கின்றோம். அதேபோல யூதாவை திருத்த கடவுள் அசிரியாவை ஒரு கருவியாக பயன்படுத்தியது குறித்தும் நாம் வாசிக்கின்றோம். அசீரிய நாடு சினத்தில் நான் பயன்படுத்தும் கோல் அது, தண்டனை வழங்க நான் ஏந்தும் தடி அது என்று கடவுள் சொல்வதாக நாம் வாசிக்கின்றோம். எசாயா 10:5.
நம் எதிரிகள் மற்றும் நமக்கு பிடிக்காதவர்கள் வழியாகவும் கடவுள் தன் திட்டத்தை வெளிப்படுத்தி நம்மை தனது நீதியின் பாதையிலும் அன்பின் பாதையிலும் வழிநடத்துகின்றார் என்பதே இன்றைய முதல் வாசகத்தின் செய்தியாக இருக்கிறது. இது ஏற்றுக்கொள்வதற்கு கொஞ்சம் கடினமான ஒன்றாக இருந்தாலும் இதில் உள்ள ஓர் ஆழமான உண்மையை நாம் உணர்ந்து கொள்வது அவசியமானது. கொஞ்சம் தொடர்ந்து சிந்திப்போம். நமது வாழ்வில் இரண்டு விதமான மனிதர்கள் உண்டு. ஒன்று நமக்கு பிடித்தவர்கள், இன்னொன்று நமக்கு பிடிக்காதவர்கள். நமக்கு பிடித்தவர்கள், அதாவது நம் பெற்றோர், நண்பர்கள் ஆகியோர் நாம் செய்கின்ற காரியங்களை பெரிய அளவில் விமர்சன கண்ணோட்டத்தோடு பார்ப்பதில்லை. அவ்வாறு பார்த்தாலும் நம் மனம் புண்பட்டு விடுமோ என்று பயந்து பூசி மெழுகித்தான் அவற்றை வெளிப்படுத்துவார்கள். அவ்வாறு அவர்கள் நமக்கு வெளிப்படுத்துகின்ற காரியங்களுக்கு நாம் பெரிய அளவில் முக்கியத்துவமும் கொடுப்பதில்லை. ஆனால் நமக்கு பிடிக்காத எதிரிகள் நாம் செய்கின்ற காரியங்களுக்கு மாற்றான கடுமையான விமர்சனங்களை முன்வைக்கின்ற போது நாம் பாதிக்கப்படுகின்றோம், நாம் அவமானப்படுத்தப்படுகின்றோம். எனவே அவர்களது விமர்சனத்திற்கு நம்மை அறியாமலே முக்கியத்துவம் கொடுத்து பிரச்சனையிலிருந்து வெளியே வர முயற்சிக்கின்றோம். இவ்வாறு நம் எதிரிகள் நம்மை புண்படுத்துவதன் மூலம் நம்மை பண்பட்டவர்களாக மாற்றுகின்றார்கள். வேறு வகையில் சொல்லப்போனால் நாம் எதிரிகள் என்று கருதுகின்றவர்கள் நம் வளர்ச்சிக்கு காரணமாக இருக்கின்றார்கள். நம் நண்பர்கள் நம் மகிழ்ச்சிக்கு காரணமாக இருக்கின்றார்கள் என்றால் நம் எதிரிகள் நம் வளர்ச்சிக்கு காரணமாக இருக்கிறார்கள் என்று சொல்லலாம். வாழ்வின் ஆழமான பரிமாணத்திற்குள் நாம் பயணம் செய்வதற்கான முக்கிய காரணமாயிருப்பது நம் எதிரிகள் என்று சொன்னால் அது மிகையல்ல. வேறு வகையில் சொல்லப்போனால் நம் வாழ்வில் வளர்ச்சியையும் முதிர்ச்சியையும் கொண்டு வருவதற்காக கடவுள் நம் எதிரிகளை தன் கருவியாக பயன்படுத்துகிறார் என்று சொல்லலாம். எனினும் இப்படிப்பட்ட வளர்ச்சி நிலையை நாம் அடைவதற்கு நம் எதிரிகள் மட்டில் நமது அணுகுமுறையானது சரியான ஒன்றாக இருப்பது மிக முக்கியமானது. அதாவது நமக்கு எதிராக ஒரு சிலர் செயல்படும் போது நாம் அவர்களுக்கு எதிராக செயல்பட்டு அவர்கள் வாழ்வை நாசப்படுத்த முயற்சிக்கக்கூடும். இது மீண்டும் அவர்கள் நமக்கு எதிராக செயல்படுவதற்கான காரணமாகிவிடுகிறது. இதற்கு மாறாக எதிரிகளின் செயல்பாடுகளுடைய பின்னணியில் நம் வாழ்வை பக்குவப்படுத்தி நமது எண்ணங்களையும் மனநிலைகளையும் உயர்த்தி கொள்ளவும் செய்யலாம். இரண்டாவது அணுகுமுறையே சரியானது. இதற்கு உதவியாக இருப்பவர் தூய ஆவியார். இன்றைய நற்செய்தியில் தூய ஆவியால் இயக்கப்படுவது குறித்து இயேசு பேசுகிறார். தூய ஆவியால் இயக்கப்படுகின்ற மனிதர்கள் தங்களுக்கு பிடிக்காத மனிதர்களது செயல்பாடுகளின் வழியாகவும் தங்களது வாழ்வை உயர்த்திக் கொள்கிறார்கள். ஜெபம். இறைவா, எம்மை சுற்றி நடக்கும் எல்லா நிகழ்வுகளிலும் உமது அருள்கரம் இருக்கிறது என்பதை உணர்ந்து வாழ்வை சரியான முறையில் அணுக வரந்தாரும். ஆமேன்.
தூய ஆவியே துணையாய் வாருமே, வாழ்வின் பாதையில் வழித்துணை தாருமே. தூய ஆவியே துணையாய் வாருமே, வாழ்வின் பாதையில் வழித்துணை தாருமே. வாருமே தூய ஆவியே, உமது ஆற்றலால் நிரப்பிடுமே. உலகமே புதியதாய் புலரும் வரங்களும் ஈந்திடுமே. தூய ஆவியே துணையாய் வாருமே, வாழ்வின் பாதையில் வழித்துணை தாருமே. பகை இருள் நீக்கிடும் அருட்சுடரே, அழுகையில் ஆறுதலானவரே. பகை இருள் நீக்கிடும் அருட்சுடரே, அழுகையில் ஆறுதலானவரே. அருவியின் அருகினில் மரம் போல நற்கனி தந்து வாழ்ந்திட உதவிடுமே. அருவியின் அருகினில் மரம் போல நற்கனி தந்து வாழ்ந்திட உதவிடுமே.
தூய ஆவியே துணையாய் வாருமே, வாழ்வின் பாதையில் வழித்துணை தாருமே. தருவதே வாழ்வென வாழ்ந்திடவும், உறவுகள் மலர்ந்திட உழைத்திடவும். தருவதே வாழ்வென வாழ்ந்திடவும், உறவுகள் மலர்ந்திட உழைத்திடவும், மானுட உரிமைகள் உயிர் பெறவும் உன்னதனே நீ அருள்வாயே. மானுட உரிமைகள் உயிர் பெறவும் உன்னதனே நீ அருள்வாயே. தூய ஆவியே துணையாய் வாருமே, வாழ்வின் பாதையில் வழித்துணை தாருமே. தூய ஆவியே துணையாய் வாருமே, வாழ்வின் பாதையில் வழித்துணை தாருமே. வாருமே தூய ஆவியே, உமது ஆற்றலால் நிரப்பிடுமே. உலகமே புதியதாய் புலரும் வரங்களும் ஈந்திடுமே.
தூய ஆவியே துணையாய் வாருமே, வாழ்வின் பாதையில் வழித்துணை தாருமே.